ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சரி, நேற்று நான் கேட்டதுக்கு நிறைய பேர் பதில் அனுப்பிச்சிருந்தீங்க. நம்மளோட கிராமத்து காதல்ல எந்த கதாபாத்திரம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கேட்டதுக்கு நிறைய பேர் தமிழ் செல்வி, பாண்டி நிறைய பதில் அனுப்பிச்சிருந்தீங்க. கேட்கவே ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. நீங்க எதிர்பார்த்த மாதிரியே இன்னும் கதை விறுவிறுப்பாகவும் சுவாரஸ்யமாகவும் இனிமே இருக்கும். கண்டிப்பா நம்ம தொடர தவறாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நேத்தி பதில் சொன்ன அந்த ஃபர்ஸ்ட் 3 பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? சிவரஞ்சனி, பரிமலா தேவி அண்ட் அஸ்வினி. வாழ்த்துக்கள் தோழிகளே. இன்னைக்கு இந்த தொடரை ஃபுல்லா பாருங்க, முழுசா ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா கடைசியா கேட்க போற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லி நாளைக்கு நம்ம கிராமத்து காதலுக்கு வரலாம். சரி வாங்க, இப்போ நீங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. சரி வாங்க போலாம். ஆடி மாசம் வந்தாவே வாசல்ல குப்பை நிறைஞ்சிரும். எங்க இருக்க ஊர்ல இருக்க குப்பையெல்லாம் நம்ம வீட்டு வாசல்ல தான் வரும். இதை கூட்டி அள்ளுறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். என்னடி சிவரஞ்சினி, காலங்காத்தாலே தண்ணி எடுத்துட்டு போற? ஆமாலதாக்கா, ஆடி வெள்ளி இல்ல இன்னைக்கு. வீட்டுல நிறைய வேலை கிடக்கு, தண்ணி புழக்கம் அதிகமா இருக்கு. அதான் காலையில கூட்டம் வரதுக்கு முன்னாடி எடுத்துட்டு வந்தாலும் ஆத்துக்கு போனேன். கடைக்கு தேவையான வேலையெல்லாம் செஞ்சுட்டீங்களா? ஆ, சாம்பார் சட்னிலாம் ரெடியா இருக்குடி. இன்னும் மாவு எடுத்து கலந்து விட்டு இட்லி ஊத்துறது தான் வேலை. இந்த கடையை திறந்ததுல இருந்து ரெண்டு வேலை இல்லை, இனிமே எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யணும். ஏன்டி சிவரஞ்சினி, சொல்லியிருந்தா தமிழ் செல்வி ஆத்துக்கு அனுப்பியிருப்பல தண்ணி எடுக்க. லதாக்கா, எனக்கு என்னக்கா தெரியும், நீ முன்னாடியே சொல்லி வச்சிருந்தா கூப்பிட்டுருப்பேன். நான் வேலை கிடக்குதுன்னு போய் கற்கால எடுத்துட்டு வந்தலான்னு போனேன். அதுவும் கொஞ்ச நேரம் கழிச்சு போனா அந்த சரசு வந்துடுறா. அந்த சரசுக்கு எனக்கு ஆக மாட்டேது தெரியுமா? நான் தண்ணி எடுக்கிற இடத்துல தான் அவளும் வேணும்னே தண்ணியை தள்ளி தள்ளி விடுறாக்கா. எனக்கு பிடிக்க மாட்டேது, அதனாலதான். ஏண்டி ரஞ்சனி, உனக்கு சரசுக்கு ஏண்டி ஆக மாட்டுது? அது என்னமோ தெரியலக்கா, அவளை பார்த்தாவே கடுப்பா வருது, எரிச்சல் பண்றா ரொம்ப. நம்ம எதை செய்யறோமோ அதை தான் வேணும்னே செய்யறா. நம்ம ஊருக்குள்ளேயே அவ தான் பெரிய பணக்காரி நினப்பு. என்னடி செய்யறது, அவ அவ இயல்பு. நீ பாட்டுக்கு பேசாம இருக்க மாட்டேதானே, அவகிட்ட எதுக்கு வாயை கொடுக்குற? நான் எங்க வாயை கொடுக்குறேன்? நான் தண்ணி எடுக்க போனா அவ கூட சேர்ந்துட்டு ஒரு 10 பேர் வராளுங்க, வேணும்னே வெறுப்பேத்துற மாதிரி பேசி சிரிக்கிறாளுங்க. நமக்கு எரிச்சல் வருமா வராதா சொல்லுங்க நீங்களே. அது என்னமோ வாஸ்தவம் தாண்டி. அது இல்லாம இன்னைக்கு ஏதோ ஆத்துல கலங்கெல்லாம் வருது தண்ணி, என்னத்தை ஊத்துறாங்கன்னு தெரியல. ஆத்துல எதையாவது போட்டுறாங்க, மருந்து குப்பை எல்லாத்தையும். நம்ம குடிக்கிறோம்ல, அந்த அறிவு கூட இருக்க மாட்டேது. ஓரமா நான் கலக்காம எடுத்துட்டு வந்தேன். தமிழை பார்த்து எடுத்துட்டு வர சொல்லுங்க தண்ணியை. நம்ம ஊர் தண்ணி நல்லா சுத்தமா தாண்டி இருக்கும். எவனாவது ஏதாவது என்னைக்காவது பண்ணி வச்சிருவாங்க. சரி சரி சரிக்கா, வீட்டுல நிறைய வேலை கிடக்குது, நான் போய் செய்யறேன். இன்னும் வீடு வாசலே கழுவுல, கழுவி விட்டு வரேன். சரி ரஞ்சனி. அக்கா, எனக்கு ஒரு 4 இட்லி கட்டி வைங்கக்கா எங்க வீட்டுக்காருக்கு. சரியா மறந்துடாதீங்க. சரிடி ரஞ்சினி, கட்டி வைக்கிறேன், வா வா. இந்த தமிழ் இன்னும் தூங்கிட்டு கிடப்பா, போய் தண்ணி எடுத்துட்டு வர சொல்லணும்.
அடியே லதா, நம்ம மரத்துல பறிச்சதாடி இது? ஆமாத்த, நம்ம மரத்துல தான் பறிச்சேன். தலை பாருங்க எம்புட்டு அழகா இருக்குன்னு. ஆமா ஆமா, கடையெல்லாம் வாங்கினா எல்லாம் மொத்த தலையா கொடுத்துட்றாங்க. நம்ம வீட்டுல பறிச்சது நல்ல எலசா தானே இருக்கும். இதுல சாம்பார் வச்சிருடி இன்னைக்கு. சரிங்க அத்தை, வச்சிடுறேன். அடியே லதா, ஏண்டி கல்யாணம் நின்னு போச்சு சரி, அவன் சரியில்லாதவன், தாலி கட்டுற நேரத்துல நின்றுச்சு, அடுத்து எதுவும் முடிவெடுக்காமலே இருக்கீங்க? என்னத்த சொல்றீங்க? என்ன முடிவு எடுக்கணும்? என்னடி பெத்தவ மாதிரியா பேசுற? ஒரு கல்யாணம் நின்றுச்சு சரி, அடுத்து மாப்பிள்ளைய பார்த்து கொடுக்க வேண்டியதானே? ஏன் ஊர்ல அவன் ஒருத்தன் தான் மாப்பிள்ளையா, வேற மாப்பிள்ளையா இல்லையா? என்னத்த இப்படி பேசுறீங்க? கல்யாணம் இப்பதான் நின்றுருக்கு, அவ மனசுல என்ன இருக்கோ தெரியல, பாவம். அதுல இப்ப எப்படி மாப்பிள்ளை பத்தி பேசுறது அவள்கிட்ட? அடியே, கல்யாணம் நின்னு போச்சுன்னா பிள்ளைங்களுக்கு சங்கடமா தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லல. அந்த காயத்துக்கு ஆறுற மாதிரி மருந்து போட்டாதானே சரியாகும். வேற மாப்பிள்ளைய பார்த்து கையை புடிச்சு கொடுத்தாதான் அவ மனசு மாறும். இல்ல அதே நினைச்சிட்டு இருக்க மாட்டாளா? அதுவும் சரிதான் அத்தை. இருந்தாலும் ஊருக்குள்ள இவ கல்யாணத்தை பத்தி இன்னும் பேசிக்கிட்டு தான் இருக்காளுக. நின்னு போச்சு நின்னு போச்சு, நான் எங்க போய் மாப்பிள்ளைய தேட? ஏண்டி இந்த ஊர்ல மட்டும்தான் மாப்பிள்ளை இருக்காங்களா? வெளியூர்ல எல்லாம் ஆம்பளைங்களே இல்லையா? புரோக்கர்ட்ட சொல்லு, நாலு இடத்துல இருந்து சம்மதத்தை கூட்டிட்டு வருவான். அந்த சின்ன பிள்ளைக்கு என்ன தெரியும்? நம்ம தான் முன்ன நிறுத்தி நடத்தி வைக்கணும். அது வாயை திறந்து கேக்குமா, ஆத்தா எனக்கு கல்யாணம் கட்டி வைன்னு? நீ தானே புரிஞ்சுக்கணும். இம்புட்டு பெரிய ஆள் ஆயிட்ட, இன்னும் உனக்கு விவரம் தெரியாமலே இருக்கல தானி. அத்தை நீங்க வேற ஏன் அத்தை, இன்னும் கடை இருக்கு, வீட்டை வேற அடமானம் வச்சுட்டேன், அந்த கடனை அடைக்கணும், இப்பதான் கடை போட்டிருக்கோம். இந்த சமயத்துல கல்யாணத்தை பத்தி எப்படி யோசிக்கிறது, என்ன பண்றது ஒண்ணுமே புரியல. அடியே லதா, உன் தலையில கடன் இருக்கு, சும்மா இருக்குன்னு அந்த புள்ள தலையில இறக்கி வைக்காத சரியா? அந்த புள்ள வாழ வேண்டிய வயசு, நீ உன் கடனை சொல்லி அந்த புள்ள காலத்தை தள்ளாத, அப்படிதான் சொல்லுவேன். ஏன் வசதி விட்டு பிள்ளைங்க தான் கட்டிக்குவானுங்களா? இவளுக்குன்னு மாப்பிள்ளை எவனும் இருக்க மாட்டானா என்ன? சொத்து பத்தெல்லாம் பார்க்காம நல்ல தங்கமான மனசு இருக்கான்னு பாருடி, அப்படிப்பட்ட பையனும் கிடைப்பாண்டி. எனக்கு மட்டும் குறை இல்லையா அத்தை, அவளை நல்ல இடத்துல கரை சேர்க்கணும்னு எனக்கும் தான் ஆசை. எனக்கு அதை விட இப்ப இந்த வீட்டை மீட்டெடுக்கணும் அத்தை. உங்க மகன் பாத்தீங்களா உடஞ்சு போய் இருக்காரு, அதனாலதான் சொல்றேன். அதெல்லாம் தானா சரியாகும். முதல்ல ஒரு புரோக்கர்ட்ட சொல்லி வரன் இருந்தா கொண்டு வர சொல்லு. நான் அப்படிதான் சொல்லுவேன். நம்ம சங்கர் இருக்கான்ல, அவனே பாப்பான். நீ அவன்கிட்ட போன் போட்டு சொல்லு, நல்ல வரனா கொண்டு வர சொல்லு. வெளியூரா இருந்தாலும் பரவாயில்ல, கொடுத்துடுவோம். சரி அத்தை, உங்க மகன்கிட்ட பேசிட்டு சொல்லுவோம், வரட்டும் அவரு. லதா, பெத்தவங்களுக்கு 1000 கவலை இருக்கும், 1000 கடன் இருக்கும், 1000 சுமை இருக்கும். அதை பிள்ளைங்களை பாதிக்க கூடாது. அதை எங்க கரெக்டா நடக்க வேண்டிய நேரத்துல சரியா நடக்கணும்டி. அப்புறம் பின்னாடி சொல்லி கேடும், எங்க ஆத்தா என் தலையில சுமையை இறக்கி வச்சுட்டான்னு. இதெல்லாம் தேவையா? சொன்னா கேளு, நம்ம சுமையை நமக்கு தீர்த்துக்கலாம். சரி அத்தை, சரி பேசுவோம். லதாக்கா, அடே வாடி பரிமளா, என்ன ஊர்லாம் விட்டுச்சா? உன் நாத்தனார் வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டியா? அட என்ன லதாக்கா, அங்க விசேஷம் நடக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. நான் வேற அத்தையா, எல்லாமே நான் தான் செய்ய வேண்டியதா ஆயிடுச்சு. நானும் நம்ம ஊருக்கு எப்ப வருவோம் வருவோம் இருக்கு. நம்ம ஊருக்கு வந்தாதான் நிம்மதியா இருக்கு. இன்னைக்கு காலையில தான் வந்தேன், அதான் உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். கடையெல்லாம் ஆரம்பிச்சிட்டியாமே, வெளியே கடையை பார்த்தேன். ஆமாண்டி பரிமளா, இட்லி கடை போட்டிருக்கேன்டி.
ரொம்ப சந்தோஷம்க்கா. எங்க வீட்டுக்காரர் கூட ஓட்டிட்டு இருந்தாரு. உன் ஃப்ரெண்டு லதாக்கா கடையை போட்டாங்க, இனிமே வீட்லயே சமைக்க மாட்டேன்னு. அடியே பரிமளா, அதுல உனக்கு பெருமையாடி. நல்ல புருஷனுக்கு சமைச்சு போடுங்கடி, அதோட என்னடி வேலை? சமைப்பா அத்தா, நீ வேற. இருந்தாலும் லதாக்கா கைமணம் வருமா? சரி சரி, இப்ப என்னடி, வந்து வாங்கிக்க. சரி சரி, இன்னைக்கு எதுக்கு ஊர்ல இருந்து வந்தான்னு கேட்டுக்க. நம்ம கோயில் இருக்காருல பூசாரி, அவர் நம்ம அம்மன் கோயில்ல இன்னைக்கு குத்து விளக்கு பூஜை இருக்கான், அதான் வர சொல்லியிருக்காரு என்னையும். அதான் ஓண்டி சொல்லி கூட்டிட்டு போலான்னு வந்தேன் லதாக்கா. சாயங்காலம் தான் குத்து விளக்கு பூஜைக்கு போயிட்டு வந்துருவோம், வரியாக்கா? என்னடி சொல்ற, இன்னைக்கா குத்து விளக்கு பூஜை? ஆமாக்கா, இன்னைக்கு தான் பூசாரி தான் ஃபோன் பண்ணாரு. ஆமா ஆமா, சொல்லிட்டு இருந்தாளுக. சரி சரி, நான் எப்படி வர்றது? நைட்டும் கடை போடணுமேடி, கடைக்கு தேவையானதெல்லாம் செய்ய வேணாமா? என்னால வர முடியாதுடி. என்னக்கா இப்படி சொல்ற? வருஷம் வருஷம் வருவியல்ல, எவ்வளவு நல்லது குத்து விளக்கு பூஜைக்கு வந்தா நீ இப்படி சொல்ற. வாக்கா, ஒரு ஒரு மணி நேரம் போயிட்டு வந்துருவோம். இல்லடி, என்னால முடியாதுடி. உனக்கே தெரியல, நேத்து தான் கடை போட ஆரம்பிச்சிருக்கேன். இன்னைக்கே லீவ் விட்டா சரியா வராது. அது நைட்டுக்கு தேவையானதுல மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சுட்டேன்டி. அட என்னக்கா இப்படி சொல்ற? நீ வருவன்னு சொல்லி தான் உன் பேர்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன் ஐயர்கிட்ட. ஆனா நீ சொல்றதும் சரிதாண்டி. வருஷம் வருஷம் குத்து விளக்கு பூஜை போவேன், இந்த வருஷம் தட்டுச்சுன்னா மனசு குறையாதான் இருக்கும். சரி ஒண்ணு செய், பேசாம தமிழை கூட்டிட்டு போயேன். தமிழா வருவாளா அவ? வருவா வருவா, நான் சொல்றேன், தமிழை கூட்டிட்டு போ. அவளும் மனசு சங்கடத்துல தானே இருக்கா. கோயிலுக்கு குத்து விளக்கு பூஜை எல்லாம் கலந்துட்டா நல்லது நடக்கும்ல, கூட்டிட்டு போ. ஆமா ஆமாண்டி பரிமளா, அதுவும் சரிதான், தமிழை கூட்டிட்டு போ நீ. அப்ப சரிக்கா, தமிழே கூட்டிட்டு போறேன். சாயங்காலம் ஒரு 5, 5:30க்கு கிளம்பி இருக்க சொல்லுங்க. குத்து விளக்கு, தட்டு, சூடம் காட்டுறது எல்லாம் எடுத்து வச்சுக்க சொல்லுங்க. உங்களுக்கு தான் தெரியும்ல என்னென்ன தேவைன்னு, எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. நான் சாயங்காலம் 5:30க்கு வந்து கூட்டிட்டு போறேன் தமிழ. சரியாக்கா? ஆ சரிடி பரிமளா. சரி, போட்டது போட்டபடி கிடக்கு. வீட்ல போய் வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணணும், சாமி பாத்திரம்லாம் விளக்கணும். நான் வரட்டுமாக்கா? வரேன் அத்தா. சரிடி, நான் ரெடியா இருக்க சொல்றேன், வந்துரு.
கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரசாதம், இது கௌரவ பிரசாதம், இதுவே நமக்கு போதும். அஹஹஹஹா, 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 அஹஹஹஹா. ஓ ம்.
யோ மாமோ, என்ன பாட்டெல்லாம் பலமா இருக்குது?
அடியே மொட்டச்சி, பாடணும்னு தோணுச்சு பாடினேன், இதனால என்னடி? ஓ.
இல்லையே, உன் மொசரக்கட்டையை பார்த்தா சரியில்லையே. வேப்பம் வேற பலமா விடுற, எங்கேயோ போய் நல்லா மேய்ஞ்சிட்டு வந்திருக்க போல.
அடியே, காலையில நீ செஞ்ச பொங்கலை தானே சாப்பிட்டேன், அப்புறம் என்னடி கேக்குற?
இல்ல இல்ல, காலைல என் பொங்கலை கொஞ்சம் தானே சாப்பிட்ட.
அதுக்கு மேல அதை வாயில வைக்க முடியலையே.
என்னய்யா?
ஒண்ணு இல்லடி மொட்டச்சி.
இல்ல, உங்க அக்கா கடை சைடு நீ போன மாதிரி கேள்விப்பட்டேன், உண்மையா?
எவடி சொன்னா? நான் எங்கடி போனேன்?
கேள்விப்பட்டேன், உண்மையா இல்லையா? ஒழுங்கா உண்மையை சொல்லியா? இட்லிக்கு தோசைக்கு பூரிக்கு ஆசைப்பட்டு உங்க அக்கா கடைக்கு எதுவும் போனியா?
அடியே மொட்டச்சி, எவடி இதெல்லாம் உனக்கு சொல்றா? நான் அங்க போவே இல்லடி. நீ செஞ்ச பொங்கலை சாப்பிட்டு எந்திரிக்க முடியாம படுத்து கிடக்குறேன்.
இங்க பாரு, கடை ஆரம்பிச்சிருச்சு, ஒத்தாசையா இருக்கலாம் அக்காக்கு கொக்காக்குன்ட்டு அக்கா கடை சைடு எதுவும் போனேன் அம்புட்டு தான் சொல்லிவிட்டேன். உன் காலை உடைச்சு அடுப்புல வச்சிருவேன்.
அடியே, நான் எதுக்குடி போப் போறேன்? அப்படியே நான் போனாலும் எங்க அக்கா என்னை ஏத்துக்காதுடி. ஏற்கனவே ஒரு தடவை போயிட்டு நான் அசிங்கப்பட்டு வந்துட்டேன். நான் போக மாட்டேன். நான் போனாலும் அங்க என்ன மதிக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா, அந்த குண்டச்சி பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கா. அவ பெரிய ஆளாயிட்டா, நம்மளெல்லாம் மதிக்க மாட்டா. நமக்கு தேவையா? நீ அங்க உறவு கொண்டாடிட்டுலாம் போவாத, சொல்லிப்புட்டேன்.
நான் போலடி, செத்த சும்மா இருடி.
இல்ல போய் தான் பாரேன்.
ஐயோ, மயக்கமா இருக்கேன்னு செத்த நேரம் படுக்கலான்னு பார்த்தேன். இவ அதையும் விட மாட்டா போல.
ஆமா, உன் மருமவ எங்க?
ஏன்ட்டு கேக்குற? நானா பார்த்தேன்.
சுரேஷ் இன்னும் எங்கேயும் போகாம இருந்தான், வீட்டுக்குள்ளதான் இருந்தான். ரெண்டுத்தையும் ஆளை காணோம். மதிய சாப்பாட்டுக்கு சமைக்கணும். அசால்ட்டா உட்காந்துருக்கா பாரு நெட்ட கொக்கு. இப்பெல்லாம் டெய்லி 3 மணி 4 மணிக்கு தான் ஏன் சோறு போடுறா? சொன்னபடியே கேட்க மாட்டா. என்னத்த சொல்றதுன்னு தெரியல. சுரேஷ் முதல்ல சொல்லணும் அவளை பத்தி.
அடியே, அவ ஒருத்தி தான் இருக்காளா? நீயும் செய்ய வேண்டியதானே? கல்யாணத்துக்கு முன்னாடி நீ தானடி செஞ்ச.
ஆ வாயா வா, உங்களுக்குலாம் வடிச்சு கொட்ட தான் நான் இருக்கேன். அப்புறம் மருமகன் அவ எதுக்கு இருக்கா? ஒவ்வொரு மாமியாரும் மருமகளை கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கிறது எதுக்கு? நமக்கு சமைச்சு ஆக்கி போட்டு வேலை செய்யறதுக்கு தானே.
ஏன்டி இப்படி பேசுற? அதுவும் சின்ன பிள்ளை தானே, விடு விடு.
ஆமா ஆமா, சின்ன பிள்ளை, நீ சப்போர்ட் பண்றத முதல்ல நிறுத்து. வாயில கை வச்சா கடிக்க தெரியாதா என்ன? இரு இரு, இங்கதான் எங்கேயாவது மூளை நின்று ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. போய் பாக்குறேன். அடியே நெட்ட கொக்கி, இந்த வார வார எங்கடி நிற்கிற?
ஏங்க கூல், ஏங்க கூல் சுரேஷ்.
சொல்லுடி ரீட்டா, என்ன?
ஃபோன் பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஏன்டி ரீட்டா, பார்த்தா எப்படி தெரியுது?
போங்கங்க, வர வர உங்களுக்கு என் மேல அன்பே இல்லை தெரியுமா? லவ் பண்றப்ப ரீட்டா ரீட்டான்னு என் பின்னாடியே சுத்தி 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 வந்தீங்க.
இப்போ என்ன பண்ணணும்னு சொல்ற? உன் பின்னாடி சுத்தி சுத்தி வரணுமா?
அப்படிலாம் ஒன்றும் பண்ண வேணாம். எனக்காக ஒன்று செய்றீங்களா?
அதானே பார்த்தேன், எலி ஏன் ஓடுதுன்னு பார்த்தேன். என்னன்னு சொல்லு.
என்னோட சப்ஸ்கிரைபர்லாம் எனக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்கங்க.
டாஸ்க் உனக்கு கொடுத்தா நீ செய், அதை ஏன் என்கிட்ட கேட்குற?
அது உங்களால தாங்க செய்ய முடியும்.
அது என்ன டாஸ்க்கு? என்ன பண்ணணுமா?
அது என்ன டாஸ்க்னா, நீங்க என் காலை பிடிச்சி நெயில் பாலிஷ் போட்டு விடணுமாங்க.
அடச்சி, இதெல்லாம் ஒரு டாஸ்காடி?
இதெல்லாம் கூட பரவாயில்ல, சில பேர்லாம் என்னென்னமோ பண்ண சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல போறீங்களோ?
அப்படி என்னடி சொல்லுவாங்க?
போக போக புரியும். சரி அதை விடுங்க, எனக்காக போட்டு விடுங்க. நம்ம டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணா நிறைய லைக்ஸ் ஷேர்ஸ்லாம் வருங்க. பண்றீங்களா?
என்னமோ சொல்ற, சரி கொடுத்து தொலை, பண்றேன்.
ஆ சரிங்க சரிங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க கேட்ட மாதிரியே என்னோட கூல் சுரேஷ் எனக்கு நெயில் பாலிஷ் போட போறாரு. ஏங்க இந்தாங்க நெயில் பாலிஷ்.
கூடு, காலை நீட்டு.
ஏங்க உண்மையாலுமே எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குங்க. என்னோட பழைய சுரேஷை பாக்குற மாதிரியே இருக்கு. என் பின்னாடியே வந்த சுரேஷ் மாதிரியே இருக்கு.
அடியே ரீட்டா, ஏதோ டாஸ்க்குன்னு சொன்ன, அதான் செய்யறேன்.
சரி சரிங்க, போடுங்க போடுங்க.
டேய் கூல் சுரேஷ்.
என்னம்மா?
ஐயோ ஐயோ, இந்த அநியாயத்தை பாத்தீங்களா? இந்த அநியாயத்தை கேட்க யாருமே இல்லையா? வாங்க வாங்க வாங்க. ஐயோ.
எம்மா இப்ப என்னாச்சு? எதுக்கு கத்திட்டு இருக்க?
அடி பாதகத்தி நெட்ட கொக்கி, ஏண்டி என் மவனே உன் காலை பிடிக்க வைக்கிறியாடி? படுபாவி படுபாவி, புருஷன் தான் பொண்டாட்டி காலை பிடிப்பாங்களா? நீ ஏன்டா அவ காலை தொட்டுட்டு இருக்க?
அத்தை, அது ஒரு டாஸ்க் அத்தை. என் கால நெயில் பாலிஷ் போட சொல்லி என் சப்ஸ்கிரைபர் டாஸ்க் சொல்லிருக்காங்க, அதை தான் பண்ணிட்டு இருக்காரு.
அடியே நெட்டச்சி, உன் ஆசையெல்லாம் நிறைவேற்றிக்கிட்டு டாஸ்க்கு சப்ஸ்கிரைபர் சொன்னாங்கன்னு போய் சொல்லிட்டு இருக்கியா? இன்னைக்கு காலை பிடிக்க சொல்லுவ, நாளைக்கு தலையை அமுக்க சொல்லுவ, நாளைக்கு வேலை செய்ய சொல்லுவ, கடைசியில அவனை அடிமையா வச்சுக்கலாம் தானே பாக்குற? அதானே ஒரு திட்டம். அடியே சுரேஷ், உனக்கு இதெல்லாம் தேவையாடா? போய் போய் இவ்வளவு புடிச்சிட்டு வந்தியே, படுபாவி ஏ படுபாவி.
ஏம்மா அம்மா செத்த சும்மா இருமா, அது டாஸ்க் தாம்மா, அதாம்மா செஞ்சிட்டு இருக்கேன்.
டேய், நீயும் சொல்றதுக்குலாம் தலையாட்டி பொம்மை மாதிரி ஆட்டிக்கிட்டே இருக்காதடா. புருஷனா கெத்தா இருக்க வேணாம், என் வயித்துல வந்து பிறந்திருக்கு பாரு. தூ. அடியே ரீட்டா, நீ ரீல்ஸ் எடுக்கிறதெல்லாம் போதும், இதோட நிறுத்து. ரீல்ஸ் எடுக்கிற ரீல்ஸ் எடுக்கிறேன்னு குடும்பத்துல குட்டிச்சவரா ஆயிட்டு இருக்க. இதுதான் உனக்கு கடைசி தடவை. இனிமே இவன் உன் காலை பிடிக்கிறத பார்த்தே அம்பிட்டு தான். பொண்டாட்டி தான் புருஷனுக்கு கால் அமுத்தி விடணும், பணிவிட செய்யணும். இங்க என்னன்னா தலைகீழ நடக்குது. இந்த அநியாயத்தை எங்க போய் சொல்லுவனோ, எங்க போய் சொல்லுவனோ?
அத்தை, இதுல என்ன தப்பு இருக்கு? என் புருஷன் என் காலில் நெயில் பாலிஷ் போடுறாரு, இதுல ஒண்ணும் தப்பு கிடையாதே.
அடியே, உனக்கெல்லாம் சொல்லி வளர்க்க ஆள் இல்ல. அப்பா அம்மா வந்தா சொல்லி வளர்த்துருப்பாங்க, நீயும் அனாதையாச்சு, அதான் சொல்லி வளர்க்க ஆள் இல்ல. புருஷன் காலை பொண்டாட்டி தொடலாம், பொண்டாட்டி காலை என்னைக்கு புருஷன் பிடிக்க கூடாது, புரியுதா?
அத்தை, அப்ப கல்யாணத்தன்னைக்கு மெட்டி போற மட்டும் காலை பிடிக்க சொல்றீங்க?
பாத்தியாடா பாத்தியாடா, உன் பொண்டாட்டி என்ன ஏத்தி பேசிட்டு இருக்கா? இதெல்லாம் நீ கேட்க மாட்டேன். அம்மா மேல இந்த பாசம்லாம் போயிருச்சு உனக்கு, போடா முதல்ல.
ஏம்மா விடுமா, எதுக்குமா இப்ப டென்ஷன் ஆயிட்டு இருக்க? இது ஒரு சும்மா, இது ஒரு டாஸ்க் தான், நான் பாத்துக்கிறேன், நீ முதல்ல போ.
அடியே நெட்டச்சி, பாத்தியா என் மவனே என்ன வெளியே போய் சொல்லிட்டல? இருக்குடி உனக்கு, இருக்குடி உனக்கு ரீட்டா, ஒரு நாள் இல்ல ஒரு நாள்.
சுரேஷ், ஏன் உங்க அம்மா இப்படிலாம் பேசுறாங்க சுரேஷ்?
ரீட்டா, எங்க அம்மா கிராமத்திலே இருந்தவங்க, அவங்களுக்கு இதெல்லாம் புதுசா இருக்கும். சரி விடு இதோட.
ஓகே பிள்ளைகளா, லஞ்ச் பெல் அடிச்சிருச்சு, எல்லாம் லஞ்ச் எடுத்து வச்சு சாப்பிடுங்க. அஸ்வினி வாடி சாப்பிடலாம். ஆ சரிடி இசை. அஸ்வினி, இன்னைக்கு என்ன சாப்பாடு கொண்டு வந்த? நான் சப்பாத்தி முட்டைடி. நீ? எப்பவும் போல எங்க அம்மா கலப்பு சாதம் தாண்டி செஞ்சு வச்சிருக்காங்க. எப்ப பார்த்தாலும் போர் அடிக்குது, சப்பாத்தியே செய்ய மாட்டுது. எனக்கு சப்பாத்தினா ரொம்ப பிடிக்கும், எங்க அம்மா அடிக்கடி செஞ்சு தருவாங்களே. ஏய் அஸ்வினி, கொஞ்சம் சப்பாத்தி குடுடி. ஏய் இசை போடி, எங்க அம்மா ரெண்டு தான் கட்டி கொடுத்துருக்காங்க, அது எனக்கே பத்தாது. ஏய் கொஞ்சோண்டு குடுடி. ஆஹா, நான் தர மாட்டேன் போ இசை. உங்க அம்மா தான் கடை ஆரம்பிச்சிருக்காங்கல்ல, அங்க பூரி எல்லாம் சுடுறாங்கன்னு கேள்விப்பட்டேன்ல, நீ சாப்பிடு போ. ஏ அஸ்வினி, எங்க அம்மா ஸ்கூலுக்கு கட்டியே தர மாட்டாங்க. மதியம் வெளில சாப்பாடு தான் சாப்பிடணும், சாப்பாடு தான் சாப்பிடணும், எப்ப பார்த்தாலும் சாப்பாடே கொடுக்குறாங்க. கொஞ்சோண்டு குடுடி, என்ன இருந்தாலும் அடுத்தவங்க வீட்ல செய்யறது ருசியா இருக்கும் தெரியுமா, கொஞ்சம் குடுடி. இசை போடி, நான் தர மாட்டேன். ரெண்டு தான் இருக்கு. இப்போ நீ தர மாட்ட இரு. ஏய் இசை, புடுங்காதடி புடுங்காதடி. குடுடி அஸ்வினி, குடு குடு.
முடியாது, அது என் டிஃபன் பாக்ஸ் குடுடி. இப்ப நீ குடுக்க போறியா இல்லையா? மாட்டேன் மாட்டேன். உன்ன ஐயோ ஐயோ, எல்லாமே கீழே கொட்டிருச்சே. Lunch box. ஏய் சாரிடி அஸ்வினி, நான் தெரியாம தாண்டி பண்ணேன். ப்ளீஸ் டி சாரிடி, நான் விளையாட்டுக்கு தான் பண்ணேன். எனக்கு பசிக்குது. ஏய் இசை, என்ன நடக்குதுங்க? மிஸ், இசை என் லஞ்ச் பாக்ஸ் கீழ தள்ளி விட்டுட்டா மிஸ். ஏய் அஸ்வினி ஏன்டி? மிஸ் மிஸ் தெரியாம கைப்பட்டு. இசை, வர வர உனக்கு சேட்டை ரொம்ப அதிகமாயிடுச்சு. என்ன பண்றேன் பாரு. அடுத்த தடவை ஏதாவது பண்ண பிரின்சிபல் ரூமுக்கு தான் போகணும். இசை சாரி மிஸ், தெரியாம பண்ணிட்டேன் மிஸ். இப்ப அஸ்வினி எப்படி சாப்பிடுவா சொல்லு? ஃபர்ஸ்ட் இத க்ளீன் பண்ணு இசை. Okay miss. சை, கொஞ்சோண்டு சப்பாத்திக்கு ஆசைப்பட்டது தப்பா போச்சு மிஸ். பண்ணிட்டேன் மிஸ். போய் உன்னோட லஞ்ச அஸ்வினிக்கு ஷேர் பண்ணி ரெண்டு பேரும் சாப்பிடுங்க போ. Okay miss. Ashwini, ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடுங்க போ. Okay miss. ஏண்டி அஸ்வினி, ஒழுங்கா எனக்கு கொஞ்சம் சப்பாத்தி கொடுத்திருந்தா ரெண்டு பேரும் சப்பாத்தி சாப்பிட்டுருக்கலாம். இப்ப ரெண்டு பேரும் இந்த சோத்தை தான் சாப்பிடணும். இது தேவையா?
ஆண்டவா, எனக்கு நாளை கழிச்சு கல்யாணம். அந்த கல்யாணத்தை பண்ணிக்கலாமா வேணாமான்னு கூட எனக்கு தெரியல. ஆனா வேற வழி இல்லாம நான் இந்த இடத்துல வந்து நிக்கிறேன். நான் யார்கிட்ட சொல்றது, எதை பத்தி சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியல. என் மனசை திறந்து பேசக்கூடிய ஒரே ஆள் நீ மட்டும்தான். அதான் உன்கிட்ட சொல்றேன். நான் தமிழ் செல்வியை காதலிச்சிருக்கேன். இந்த இடத்துல காதலிச்சிருக்கேன். அது எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனா தமிழ் செல்வி பாவம், என்னை காதலிச்சுட்டு என்னை மறக்க முடியாம தவிச்சிட்டு இருக்கு. ஆனா எனக்கு வேற வழி தெரியல. என்னால தமிழ் செல்விக்கு நம்பிக்கை கொடுக்க முடியாது. அவளை கல்யாணம் பண்ணக்கூடிய நிலைமையில நான் இல்லை. அவ எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருக்கணும். அது மட்டும் எனக்கு போதும். நான் ஜோதியவே கல்யாணம் பண்ணிட்டு என் குடும்பத்துக்கு சந்தோஷத்தை கொடுத்தா அதுவே போதும். எது நடந்தாலும் அது நீயே பாத்துக்கோ.
என்ன தவம் செய்தனோ யசோதா, என்ன தவம் செய்தனோ.
இந்த வாய்ஸ் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே. இது தமிழ் குரல் தானே? எங்க இருந்து கேக்குது?
என்ன தவம் செய்தனோ யசோதா.
தமிழ் செல்வி எங்க இருக்கா?
என்ன தவம் செய்தனோ யசோதா, என்ன தவம் செய்தனோ.
இது தமிழ் செல்வி தான். இந்த கோயிலுக்கு தமிழ் செல்வி வந்திருக்காளா? தமிழ் செல்வி எம்புட்டு அழகா இருக்கா.
தமிழ் செல்வி, நீ இந்த வருஷம் தானே குத்து விளக்கு பூஜை வந்திருக்க. பாரேன், இன்னும் கொஞ்ச நாள்ல உன் வாழ்க்கையில நல்லதே நடக்க போகுது. அட போங்கக்கா, எனக்கு எதுவும் வேணாம். என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் ஆத்தா நல்லா இருக்கணும், எங்க வீட்டு கடன் அடைக்கணும், அது போதும். அடியே பாரு, குத்து விளக்கு பூஜையில கலந்துக்கிட்டு மனசுல எது நினைச்சாலும் கண்டிப்பா நிறைவேறும். கண்ணை மூடி வேண்டிக்க நீ.
அம்மா தாயே, நான் மனசார கேட்குறேன், எனக்கு எதுவும் வேணாம். என் குடும்பம் நல்லா இருக்கும், அவ்வளோதான். அவரும் நல்லா இருக்கணும், அவருக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை அமையணும். நான் இல்லைனாலும் அவர் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும். அது மட்டும் தான் நான் உன்கிட்ட மனசார கேட்குறேன்.
தமிழ்செல்வி, உன்னை கல்யாணம் பண்ணிக்க எனக்கு தான் கொடுத்து வைக்கல. நான் தான் அன்லக்கி. நீ ரொம்ப லக்கியானவ. உனக்கு கிடைக்க போறவனும் நல்லா உன்னை பாத்துக்கணும். அது மட்டும் தான் எனக்கு ஆசை.
நாளை கழிச்சு அவரு ஜோதி கூட ஜோடியா இருப்பாரு. நான் மட்டும் தனிமரமா நிப்பேன். ஆனா எனக்கு பின்னாடி என் ஆத்தா, எங்க அப்பா, என் குடும்பம் எல்லாம் நிற்கும். அது போதும். அவர் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான்.
என்னை மன்னிச்சிரு தமிழ்செல்வி, என்னால எதுவும் பண்ண முடியல. என்னை மன்னிச்சிரு. உனக்கு செஞ்ச பாவம் என்னை சும்மாவே விடாது. இந்த கோயில்ல நின்று சொல்றேன், உன்னை நான் ஏமாத்திட்டேன். என்னை மன்னிச்சிரு.
ஹாய் நண்பர்களே, எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? அப்ப இந்த கேள்விக்கு பதில சொல்லுங்க. ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கல்ல, அப்ப பதில சொல்லுங்க. இன்னைக்கு கேள்வி என்னன்னா, லதா வீட்டு வாசலில் எத்தனை இலைகள் இருந்தன? மறுபடியும் கேக்குறேன், லதாவின் வீட்டு வாசலில் மொத்தம் எத்தனை காய்ந்த இலைகள் இருந்தன? சீக்கிரம் பதில நமக்கு அனுப்புங்க. நீங்க நாளைக்கு நம்ம கிராமத்துக்காக சீஃப் கெஸ்டா வரலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்ம கிராமத்து காதலை பத்தி நீங்க கருத்துக்களையும் சொல்லலாம். சரி, நாளைக்கு வேற வீடியோல பார்க்கலாம். பாய், லவ் you all.